எனது உருவம் யாருக்கும் தெரியாது. எனது உருவம் யாருக்கும் தெரியாது. எப்படி எப்படி இந்த சாவித்திரி மாதைக்கு தெரிந்தது? சரி, பரவாயில்லை, நாம் சீக்கிரம் யமபட்டணம் செல்வோம்.
நாயகன் நாயகன் மாலை நாயகன் மாலை பெருமையானால் மாதர்கள் வாழ ஆகும பூமியிலே அதனால் என்னையோ அவர் கோத்திரம் கொண்டு செல்லோ.
உண்டாயில் தீர்த்திடும் அட்டாளிலே, உண்டாயில் தீர்த்திடும் அட்டாளிலே, உன்னையே கொண்டு போதே நானே, உன்னுயிர் கொண்டு போதே நானே, இன்று போதேனே எரிமாறேனே கேளாய். உண்டாயில் தீர்த்திடும் அன்னாளிலே.
சுவாமி, என் கணவர் உயிரை பட்டி சென்று விட்டீர்கள். நான் என்ன செய்வேன்? ஒரு பெண்ணாக தனியாக நின்று கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். நான் உங்களை தொடர்ந்து எதற்காக வந்தேன் என்றால் என் கணவர் வைக்கும் இடத்திலே என் உயிரை வைத்து விடுங்கள் சுவாமி.
கணவனை தெய்வம் என்று கருதிய காரிகையே,
மாங்கல்யம் இல்லா மாதர்கள் வாழ, மாங்கல்யம் இல்லா மாதர்கள் வாழ, பகில கண்டோர் பாவ சகுனம் என்பார் பாதி போய் உயிர் வாழ் வது பாரில் அவதி அன்றோ.
நான் செய்த தீவினை தள்ளலாமோ, நான் செய்த தீவினை தள்ளலாமோ, தையலே என்னுடன் நீவாது, தையலே என்னுடன் நீவாது, செய்வதாகாது உயிர் நீவாது முன்னே நான் செய்த தீவி தள்ளலாமோ.
கண்ணில்லா பெற்றோர் உண்ணுதற்காக, கண்ணில்லா பெற்றோர் உண்ணுதற்காக காய்கறி கொள்ள காட்டுக்கு என்னோடு வந்தார் கதியார் முதியோர் களை காக்க ஒருவர் இல்லை.
கர்த்தனும் எல்லோருக்கும் காவல் செய்ய, அந்த கர்த்தனும் எல்லோருக்கும் காவல் செய்ய, காணுவாய் கர்மம் என்றால் கஷ்டம், காணுவாய் கர்மம் என்றால் கஷ்டம், அது சுழல் வட்டம் சிவனார் ஒளித்தம், அந்த கர்த்தனும் எல்லோருக்கும் காவல் செய்ய. கணவனை தெய்வம் என்று கருதிய காரிகையே, நான்கு நாள் வரையப்பட்ட அபியின்படி, அதாவது விதியின்படி எவருக்கு ஆயுள் முடிவடைந்ததோ அவர் உயிரை அவர் உயிரை கவர்ந்து போகும் அதிகாரத்தை சாட்சாத் சிவபெருமான் எனக்கு அளித்திருக்கிறார். நடப்பவைகள் அனைத்தும் என் இஷ்டம் நடப்பதல்ல. அந்த சிவபெருமான் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறேன். நீ சென்று உன் பதிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய். போ.
நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். இருந்தாலும் நான் எதற்காக உங்கள் எங்கே சென்று விட்டார்? எங்கே சென்று விட்டார்? இப்பொழுதே செல்கிறேன், இப்பொழுதே.
சண்டன் என்று எனக்கு ஒரு நாமம் உண்டு. சண்டன் என்று எனக்கு ஒரு நாமம் உண்டு. அதற்கு என்ன பொருள்? அதற்கு என்ன பொருள்? கோபக்காரன். கோபக்காரன் என்பது பொருள். ஆனால் என்னை வழிமறித்து வாதாடிய சாவித்திரி மீது கோபமே வரவில்லையே, அன்புதானே உண்டாகிறது. சரி, எது எப்படி இருந்தாலும் சரி, என் தந்தை சூரிய பகவான் வருவதற்குள் நான் சீக்கிரம் யமபட்டணம் செல்ல வேண்டும். ஆ, செல்வோம்.
என்னை கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவி தாருமையா. கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவி தாருமையா.
என்ன வதேனோ இசைவது நானோ, என்ன வதேனோ இசைவது நானோ,
உன்னை நானோ உமக்கு புண்ணியம் தானோ, புருஷனாவி கொண்டே கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவி தாருமையா.
வேதம் விதித்திட்டு விதி தவறாது, வேதம் விதித்திட்டு விதி தவறாது, வீணாயே பாதி அப்போ வீணாயே பாதி.
பிண கொள்ளலாகாது கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவிய தாருமையா.
சாவித்திரி,
தாங்கள் இப்படி கோபம் கொள்ளலாமா? என் கணவர் உயிரை தாங்கள் வைத்துக் கொண்டு அவருக்காக அவரோடு நான் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற ஆசையில் மனக்கோட்டை கட்டியிருக்கின்றேன். என் கணவர் உயிரை விட்டு விடுங்கள் சுவாமி, விட்டு விடுங்கள்.
சாவித்திரி, நான் சொல்வதை கவனமாக கேள்.
என்ன
எனது உருவம் யாருக்கும் தெரியாது. எனது உருவம் யாருக்குமே தெரியாது.
ஆமா,
உனது பதிவிரதா தர்மத்தினால் நேரில் என்னை பார்த்திருக்கிறாய். இருந்த போதிலும் உண்மையில் பரிதாபப்பட்டு உனக்கென்று ஒரு வரத்தை கொடுக்கிறேன். கணவன் உயிரை தவிர அந்த வரத்தை பெற்றுக் கொண்டு சீக்கிரம் சென்று விட வேண்டும்.
அப்படியா அப்படியா?
எட்டி வனத்தினில் உற்று நடப்பதை விட்டு விடும் மனிதா, எட்டி வனத்தினில் உற்று நடப்பதை விட்டு விடும் மனிதா.
இப்போவில் இப்பதி பிச்சை கொடுத்திடு, இப்போவில் இப்பதி பிச்சை கொடுத்திடு, ஏது சாது ஏழை கிறங்கும் ஐயா.
இட்ட விதி படி முற்றும் அதை புவி தப்புவதே இல்லையே. இட்ட விதி படி முற்றும் அதை புவி தப்புவதே இல்லையே.
என்னாலில் மாமன் மாமியார் விழி முன்னுள் நாட காண நல்வரம் தாரும் ஐயா. என் மாமன் மாமியார் இழந்த நாடு நகரங்களை தாருங்கள் சுவாமி.
என்ன வரம்?
அந்த நாடு நகரங்களை அவர்கள் ஆள்வதற்கு, அந்த நாட்டு நகரங்களை அவர்கள் பார்ப்பதற்கு அவர்கள் இழந்த கண்ணை கொடுங்கள் சுவாமி. என் மாமன் மாமியாருக்கு நாடுகளை கொடுங்கள், கண்களை ஒளியை கொடுங்கள் சுவாமி. கண்ணை குத்தி காட்டிலே விரட்டி விட்டார்கள் என் மாமன் மாமியாரை.
ஒரு வரம் கொடுக்கிறேன் என்று சொன்னேன், இரண்டு வரத்தை கேட்கிறாய். சரி, தருகிறேன். என்ன? பூலோகத்தில் பிறந்த பெண்ணாணி என்னம்மா இந்த பூலோகத்திலே எப்பொழுது மாமன் மாமியார் இறந்து விடுவார்கள், நாம் கணவனும் நாம் இருவர் மட்டும் சுகமாக வாழ்வோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த பூலோகத்திலே கணவன் உயிரை வேண்டும் என்று கேட்கிறாய். இப்போ என்ன வரம் கேட்டாய்? மாமன் மாமனார் மாமனார் நாடு நகரங்களை இழந்து விட்டார்.
நாடு நகரங்கள் வேணும், இழந்த கண்ணொளி வேண்டும்,
மாமனார் மாமியார்களும் கண்மொழி இழந்து விட்டார்கள். அந்த இரண்டு வரங்களும் வேண்டும் என்று கேட்கிறாய். உன்னை எப்படி பாராட்டுவது?
வேண்டும் சுவாமி.
புகுந்த இடத்திற்கு பெருமையை நிலை நாட்டுகிறாயே. சரி, அந்த இரண்டு வரத்தை கொடுக்கிறேன்.
கொடுத்து விடுங்கள்.
சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு சென்று விட வேண்டும். என்னுடன் பின்தொடர்ந்து நீ வரக்கூடாது.
அப்படி
அப்படியே தந்தேன், அப்படியே தந்தேன், அண்டாத என்ன நீ போ. அப்படியே தந்தேன், அப்படியே தந்தேன், அண்டாத என்ன நீ போ, போ, போ.
இரண்டு வரம் கேட்டவுடனே தந்து விட்டீர்களே. இந்த இரண்டு வரம் தரக்கூடிய நீங்கள் என் கணவர் எங்கே சென்று விட்டார்? எங்கே சென்று விட்டார்? இப்பொழுது
சாவித்திரி கேட்ட வரத்தை கொடுத்து விட்டோம். இனி பின்தொடர்ந்து வரமாட்டார். சீக்கிரம் நாம் யமபட்டணம் செல்வோம், செல்வோம்.
சுவாமி, சுவாமி வந்து விட்டேன், வந்து விட்டேன் சுவாமி. சுவாமி, சுவாமி, என்ன என்ன சாமி பெத்த மகன் போல இருக்கின்ற ஏன்
எதற்காக வந்த? எங்கோ நீ வந்தாய், எங்கோ நீ வந்தாய், இன்னமும் என்னை தொடர்ந்து எங்கோ நீ வந்தாய், எத்தனை விதமாக புத்தி உமக்கு சொல்லுங்கள், எங்கோ நீ வந்தாய்.
நான் எங்கு வந்தேன் என்னாதன் உயிர் தேடி ஓடி நான் எங்கு வந்தேன், நான் எங்கு வந்தேன் என்னாதன் உயிர் தேடி ஓடி நான் எங்கு வந்தேன். நாளும் மாட மாதர் மனவாளரே நீங்களாகுமா, நாளும் மாதர் மாடமா மாதரே நீங்களாகுமா. நான் எங்கு வந்தேன், நான் இங்கு வந்தேன், நான் இங்கு வந்தேன்.
உனது மதுரமான மொழிகளை கேட்டு உணர்கின்றேன் உன்மதி உயிர்ந்தது போட்டி.
சுவாமி,
உனது மதுரமான மொழிகளை கேட்டு உணர்கின்றேன் உன்மதி உயிர்ந்தது போட்டி. எது வேண்டும் வேணி மீறி தருவேன் பாட்டு, எது வேண்டும் வேணி மீறி தருவேன் பாட்டு. பொழுத வெற்றி கொள்ள பொருளை சொல்லி காட்டு. அட்டிசைக்கிறேன் அகவையை நேரமாட்டு, அட்டிசைக்கிறேன் ஆரோக்கியமலை அக்கினி அருகரசகன் அட்டிசைக்கிறேன்.
ஆகாது காணாய் உயிர் அழைத்திடம் எமக்கு, ஆகாது காணாய் உயிர் அழைத்திடம் எமக்கு, அகற்றினாமல் உடனிருப்பதற்கு போனே என் உயிரையும் கொண்டு போய் எதற்கு, போனே என் உயிரையும் கொண்டு போய் எதற்கு, கொஞ்சமும் அகை செய்யாமல் வஞ்சகமாக நான் இங்கு வந்தேன், என்னால் உயிர் தேடி ஓடி நான் இங்கு வந்தேன், நான் இங்கு வந்தேன், நான் இங்கு வந்தேன்.
என்ன பேசுகிறாய்? என்ன பேசுகிறாய்?
சுவாமி,
கணவன் இறந்து விட்டார், அவருடன் அவருடன் என் உயிரை சேர்த்துக் கொண்டு போங்கள் என்று சொல்கிறாயே.
ஆமாம், கணவரில் எல்லா உலகத்திலே நான் எதற்கு வாழ வேண்டும்? என்னை கொண்டு சென்று விடுங்கள்.
நான் சொல்வதை கவனமாக கேள். உன் கணவன் ஆயுள் முடிவடைந்தது, உன் கணவன் உயிரை எடுத்துக்கொண்டேன். உனக்கு உனக்கு எப்பொழுது ஆயுள் முடிவடைகிறதோ அப்பொழுது உன் உயிரை சுமந்து செல்வேன். சரி, இருந்த போதிலும் என் தந்தை சூரிய பகவான் வருவதற்குள் நான் சீக்கிரம் செல்ல வேண்டும். நான் சொல்வதை கேள். வேண்டும் என்றால் இன்னும் வேறு ஒரு ஒரே ஒரு வரத்தை பெற்றுக் கொண்டு சீக்கிரம் செல்கிறாயா, இல்லது நான் செல்லட்டுமா?
அப்படியா?
நான் செல்கிறேன்.
பாருங்கள் சுவாமி, கோபித்துக் கொள்ளாதீர்கள்.
என்ன என்ன என்ன
பாருங்கள், தாங்கள் பெரியவர், பெரிய இடத்து பிள்ளை நீங்கள். நீங்களே கோபித்துக் கொண்டால் சாதாரணமாக ஜென்மங்கள் எப்படி இருக்க முடியும்? பாருங்கள் சுவாமி, பொறுமையை கையாளுங்கள்.
என்ன கேட்க போகிறாய்?
பாருங்கள் சுவாமி, ஒரே ஒரு வரம், ஒரு வரம் கேட்டால் கொடுத்து விட்டு சென்று விடுவீர்கள், இவ்வளவுதானே.
என்ன கேட்க போகிறாய்?
நான் ஒரு வரம் கேட்கின்றேன், அதை மறுக்காமல் கொடுத்து விட வேண்டும் சுவாமி.
சீக்கிரம் சீக்கிரம் கேள்.
கேட்டு விடுகிறேன் சுவாமி. இழந்த நாடு நகரங்களை கொடுத்தீர்கள், மாமன் மாமியாருக்கு கண்வழி கொடுத்து விட்டீர்கள். இப்பொழுது ஒன்று என்ன கேட்கிறேன் என்றால், எனது தந்தையாருக்கு நான் ஒத்த பிள்ளை கருவு பிள்ளை கொத்துமாறி பொம்பளை பிள்ளை, என்னுடைய தந்தை தாயாருக்கு ஆண் வாரிசு கொடுக்க வேண்டும் சுவாமி, ஆண் பிள்ளை கொடுக்க வேண்டும்.
என்னம்மா, பூலோகத்தில் பிறந்த பெண்ணாணி அன்று என்ன கேட்டாய்?
ஆமா,
புகுந்த இடத்திற்கு பெருமையை நிலைநாட்டினாய். இப்பொழுது என்ன கேட்கிறாய்? பிறந்த இடத்திற்கு பெருமையை சேர்க்கிறாய்.
பெருமை நிறைய பெருமை நிறைய பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் சுவாமி.
என்ன கேட்கிறாய்? உனது தந்தைக்கு
சுவாமி, பெருமை நிறைய பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த இடத்திலே பெண்களையே காணவில்லை. நான் என்ன செய்வேன்?
இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்தது மாதிரி நினைத்துக் கொள்வோம்.
நான் என்ன செய்வேன்? ராசிதான் உட்கார்ந்திருக்கு.
இருக்கட்டும், சாமி நமது தர்ம முனீஸ்வரர் பார்க்கிறார்களே அது போதும்.
இருக்கட்டும் இருக்கட்டும் சுவாமி.
இருந்த போதிலும்
இருந்த போதிலும்
உனது தந்தையாருக்கு உனக்கு பின்னால் நாட்டை ஆள்வதற்கு உனது அந்த தந்தைக்கு வாரிசு இல்லை என்பது வாரிசு இல்லை என்பதற்காக ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று கேட்கிறார்.
அந்த யாருக்கு ஆண் வாரிசு வேண்டும், ஆண் வாரிசு வேண்டும் சுவாமி.
அந்த வரத்தை கொடுத்துட்டா போயிருவில்ல, மீண்டும் என்னை பின்தொடர்ந்து வரக்கூடாது.
கொடுங்கள் சுவாமி. போயிருவேன் சுவாமி. ஆமாம்,
அப்படியே தந்தேன், அப்படியே தந்தேன், அண்டாத என்னை நீ போ. அப்படியே தந்தேன், அப்படியே தந்தேன், அண்டாத என்னை நீ போ. தந்தேன் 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 இனியகள், தந்தேன் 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 இனியகள், தந்தேன் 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 இனியகள், தந்தேன் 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 இனியகள். தமிழப்படி தோற்கத்தை உற்றத புத புத்தியக புயவங்கள் ஆமதித்தினவேன் இருப்பது ஏன் மதித்தினி போ போ போ.
நான் ஒத்த பிள்ளையாக இப்படியே இருந்து போய்விடுவேனே என்று கவலை கொண்டிருந்தேன். ஆனால் என் தந்தையாருக்கு நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு கொடுத்து விட்டார். இவ்வளவு கொடுத்துக்கிறனாலதான் கேட்க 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 கொடுக்கக்கூடியதுனாலதான் யமனை யம தர்மராஜா என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட இரக்க குணம் படைத்த யம தர்மராஜா நாடு கேட்டார் கொடுத்தார், நகரங்களை கேட்டேன் கொடுத்தார், கண்மொழியை கொடுத்தார், எனக்கு கூட பிறந்த தம்பி வேண்டும் என்று கேட்டேன் கொடுத்து விட்டார் எனக்கு. ஆனால் இப்பொழுது என் கணவர் உயிர் வேண்டும் என்று நான் கேட்டால் கொடுக்காமலா செய்துவா, கொடுக்காமலா போய்விடுவார். இப்பொழுதே செல்கின்றேன். இத்தனை வரத்தை பெற்ற நான் என் கணவர் உயிரை கண்டிப்பாக பெற்று வருவேன். இது சத்தியம். சுவாமி,
காடு மலைகள் எல்லாம் கடந்து வந்து விட்டோம். <laughs> இனி அக்னியார் ஓடுகிறது. இந்த அக்னியாரை சாவித்திரி கடந்து வர முடியாது. சீக்கிரம் செல்வோம், சீக்கிரம் செல்வோம்.
நாதன் உயிர் தன்னை என் நாதன் உயிர் தன்னை தாருமையா, நாளிலே கண்பாருமையா.
அடியனை நீ தொடர லாபது படா, அடியனை நீ தொடர லாபது படா.
நான் வருவேன் போகும் இடம் யாவரும் விடாது, நான் வருவேன் போகும் இடம் யாவரும் விடாது.
மொழி விடு தெரியல நீ போ போ.
நாதன் உயிர் தன்னை தாருமையா, நாளிலே கண்பாருமையா.
வேறு வரம் கேட்டருவேன் மாறு சொல்லேன் மகனே, வேறு வரம் கேட்டருவேன் மாறு சொல்லேன் மகனே.
வேண்டும் என் தந்தைக்கு மைந்தன் நீ கொடு இப்போது, வேண்டும் என் தந்தைக்கு மைந்தன் நீ கொடு இப்போது.
சாவித்திரி, நான் சொல்வதை கவனமாக கேள்.
சுவாமி,
இந்திராதி தேவர்களும் பிரம்மா விஷ்ணு அனைவரும் அந்த கோடிகள் அழிந்திடும் பெரிய ஐந்து பூதமும் அழிந்திடும். அந்த கோடிகள் அழிந்திடும் பெரிய ஐந்து பூதமும் அழிந்திடும். அவர்களோடு நம் லீலாவுடா நாளும் அதவரும் போகலும். என் திசாமுகம் இருந்த நீதி வரும் இன்ப துன்ப வரும் நேரரும் எக்கர்கள் திருவ சித்ததாரணன் செய்த அரிய இந்த சாவித்திரி, நான் சொல்வதை கேள்.
சுவாமி.
இந்திராதி தேவர்களும் பிரம்மா விஷ்ணு இந்த யமன் நாங்கள் அனைவருமே ஒவ்வொரு கற்ப காலங்களில் கற்ப காலங்களில் இறந்து போவோம் என்றாலும் பூலோகத்தில் பிறந்த உன் கணவன் உயிரின பெரிதா.
ஆமாம்.
ஆமா, அனைவருக்கு மற்றவர்களுக்காக வரங்களை பெற்றுக் கொண்ட நீ உனக்கென்று ஒரு வரம் கூட கேட்கவில்லையே, ஏனம்மா?
ஆமாம் சுவாமி,
உனக்கு என்ன வர வேண்டும்?
அந்த யோசனையே இன்னும் எனக்கு வரவில்லை. தாங்கள் இப்பொழுது சொல்லிவிட்டீர்கள். இப்பொழுது அந்த யோசனை வந்துவிட்டது சுவாமி.
சற்று பொறு, சற்று பொறு. இதுவரையிலும் என்னுடன் வந்து விட்டாய், இனி என்னை பின்தொடர்ந்து வர முடியாது.
ஆமா,
அதோ பார், அக்னியார் ஓடுகிறது. அந்த அக்னியாரை கடந்து நீ வர முடியாது. உனக்கென்று ஒரு வரத்தை பெற்றுக் கொண்டு சீக்கிரம் சென்று விடு.
அப்படியா? நான் ஒரு வரம் கேட்கின்றேன், வாங்கள் சுவாமி. பக்கத்தில் வந்த தாங்களோ பெரியவர், காது கேட்குமோ கேட்காதோ எனக்கு என்ன தெரியும்? ஆகையினால் பக்கத்தில் நின்றீர்கள் சுவாமி. நான் ஒரு வரம் கேட்க வேண்டும், அதை இப்பொழுது நீங்க தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு கேட்கின்றேன் சுவாமி. இங்க பாருங்கள், என்னுடைய கணவன் உயிரை நீங்க வைத்துக் கொள்கிறீர்கள், ஆனால் கேட்டால் தரமாட்டுகிறீர்கள். ஆனால் ஒருவரும் கேட்கின்றேன், என் எனக்கு ஒரு ஆண் வாரிசு, நான் பெற்ற மகன் என்று சொல்லக்கூடிய ஆம்பளை பிள்ளை வாரிசு கொடுங்கள் சுவாமி.
என்ன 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 வரம் கேட்கிறாய்?
ஆண் வாரிசு, ஆம்பளை பிள்ளை.
உனக்கு குழந்தை.
எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வரம் கொடுத்தீர்கள் என்றால் அந்த குழந்தையை பார்த்துக் கொண்டு நான் சந்தோஷமாக இந்த பூலோகத்தில் வாழ்ந்து விடுவேன் சுவாமி.
உண்மைதானம்மா, உனக்கு குழந்தை வேண்டும் தான்.
அதை மட்டும் கொடுத்துருங்க.
ஏன் என்றால் கணவன் இறந்த துக்கத்தை மறப்பதற்கு ஒரு ஆண் குழந்தை அருகிலே இருந்தால் அவனை பார்த்த பார்த்தாவது கண்ணே மணியே முத்து என்று ஆறுதல் அடைவாய்.
ஆமா ஆமா ஆமா,
அந்த குழந்தை வரம் கொடுத்து வருகிறேன். கொடுத்த பிறகு மீண்டும் என்னை நீ பின்தொடர்ந்து வரக்கூடாது.
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். வந்தால் கேளுங்கள், வரமாட்டேன், வந்தால் கேளுங்கள்.
ரொம்ப நடிக்கிறீங்க. சரி, வரக்கூடாது. பாலனொன்று நீ ஜனிக்க ஆசி தந்தேன் இனியகள், பாலனொன்று நீ ஜனிக்க ஆசி தந்தேன் இனியகள். சென்று விடு.
நான் விட்ட மகன் என்று சொல்லக்கூடிய எனக்கு ஒரு ஆண் வாரிசு கொடுத்து விட்டார். என்ன உலகத்தில் நீதி இருக்கின்றது? என் வாழ்வில் புது வாழ்க்கை கண்டே, என் வாழ்வில் புது வாழ்க்கை கண்டே, இங்கு ஏதும் தடுமாறி நின்றேன். என் வாழ்வில் புது வாழ்க்கை கண்டே. குழந்தை வரம் தருகிறாரா இவர்? அந்த குழந்தையை தந்து விட்டால் நான் எடுத்து கொஞ்ச வேண்டும் என்று வரம் கொடுத்தாரே. என் கணவர் உயிரை வைத்துக் கொண்டு எனக்கு குழந்தை வரம் தருகிறார். இந்த கதையை நான் எங்கு போய் சொல்ல வேண்டும்? நான் இப்பொழுதே செல்கின்றேன். அந்த பெரியவரிடத்திலே ஒரு நியாயத்தை பெற்று வருகிறேன். சுவாமி,
யமபட்டர் வந்து விட்டோம். சாவித்திரி, நீ இங்கு வர முடியாது. சொல்ல முடியாது, வந்தாலும் வந்து விடுவார். அடே குருக்கண்ணா, கோட்டை வாசலை பூட்டி தாளிக்கு விடுறான்.
சுவாமி எங்கு சென்று விட்டார்? ஏழு கடல் தாண்டி வந்து கொண்டிருக்கின்றேன். காடு மேடு கல்லு முள்ளு இதெல்லாம் தாண்டி வந்தார். இப்பொழுது கோட்டை கதவு மூடி இருக்கின்றது. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? இவர் குழந்தை வரம் கொடுத்து விட்டு கோட்டை கதவை நைசாக மூடிக்கொண்டார். இவரை சும்மா விடலாமா? இந்த கோட்டை கதவை நான் திறப்பது எப்படி? ஒரு பெண்ணாக இருந்து நான் பத்தினி என்பது உண்மையா இருந்தால் கோட்டை கதவு திறந்து விட வேண்டும் என்று இப்பொழுதே சொல்கிறேன் ஐயா. முக்கோட்டை வல்லவர்கள் முன்னிற்க, முக்கோட்டை வல்லவர்கள் முன்னிற்க, முன்னவர் பின் நடந்து முரண்டு செய்ய, இக்கோட்டை கதவுகள் திறக்க எமனிடம் நான் சென்று விவரத்தை அறிய வேண்டும். சுவாமி,
ஏமாற்றம் வந்து விட்டாளே.
இப்பொழுது எனக்கு குழந்தை வரம் கொடுத்து விட்டு தாங்கள் என்ன
டேய் சற்று பொறு. இங்கு எதற்காக வந்த? ஏமப்பட்ட நீ வரலாமா? பாவம் செய்தவர்களால் இந்த இடத்துக்கு வர வேண்டும். நீ எதற்காக வந்த? ஏமப்பட்டன மறுவதற்கு உனக்கு தைரியம் என்ன?
சுவாமி பாருங்கள், தாங்கள் கொடுத்தீர்கள் வரம், அந்த வரத்திலே சந்தேகம் இருக்கின்றது, அதற்காக வந்தேன்.
எதற்காக வந்தாய்? நீ அங்கேயே கேட்டிருக்கலாமா, இங்கு எதற்காக வந்த?
எனக்கு அங்கே யோசனை தோன்றவில்லையே. நீங்கள் சென்றதுக்கு பிறகுதானே எனக்கு யோசனை வந்தது.
என்ன சந்தேகம்?
தாங்கள் கொடுத்த வரத்தில் தான் சந்தேகம்.
சந்தேகத்தை என்கிட்ட என்கிட்ட கேட்க வந்திருக்கியா?
உங்ககிட்ட தான் கேட்கணும். தொலைச்ச இடத்துலதான் பொருளை எடுக்க முடியும்.
என்ன சந்தேகம் சொல்லு.
என்ன சந்தேகமா?
சந்தேகத்தை சொன்னாத்தானே கேட்கலாம்.
உலகத்துல நான் ஒரு ஒரு மூணு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ஏய் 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 பொறு. கேள்வி கேட்க அளவுக்கு நீ பெரியாளா?
சுவாமி சுவாமி கோவப்படாதீர்கள் சுவாமி.
என்கிட்ட எமன்கிட்ட நீ கேள்வி கேட்கிறியா?
உலகத்துல சொல்வார்கள் பிரசர் வந்துடும், வேண்டாம் சுவாமி. நான் என்ன கேட்கிறேன் உங்களுக்கு அப்படின்னா, அரக்க சுரப்பது எது சுவாமி?
நீ இப்பவே என்கிட்ட அறுத்துக்கிட்டு தாமா இருக்க, நீ என்ன புதுசா இருக்க போற?
அப்பதான் காசு கொடுப்பாங்க. அறுக்க சுரப்பது சுவாமி.
ஏப்பா அறுக்க துறப்ப துறப்பது என்னப்பா?
சுவாமி உங்களிடம் நான் கேட்டேன்.
என்கிட்ட கேட்கறியா?
ஆமா,
அறுக்க துறப்பது
கிளம்பிட்டேன் போல.
அறுக்க என்னடா அறுக்க துறப்பது?
என்ன
அறுக்க துறப்பது என்னப்பா?
இப்ப நீங்க தான் அறுக்கிறீங்க.
அறுக்க துறப்பது தென்னம்பாளை.
தென்னம்பாளை அறுக்க சுரப்பது தென்னம்பாளை, கறக்க சுரப்பது சுவாமி. சுவாமி சந்தேக சுவாமி, கோவப்படாதீங்க, பெரியவர் நீங்க.
கறக்க துறப்பது ஐயா பூசாரியா?
கறக்க சுரப்பது
கறக்க துறப்பது என்னங்கய்யா?
அவருக்கு தெரியாது சுவாமி, நீங்க தான்.
கறக்க துறப்பது ஆவின் பால்.
ஆவின்பால். இன்னொன்னு வந்து இன்னொன்னு இல்ல இல்ல இன்னொன்னு வந்து வந்து பாருங்க சாமி, எனக்கு ஒரு சுமிக்க சுமி சுவாமி
தடுமா நீயே தடுமாறுறிய. கேள்வி மறட்டியா? மறட்டேடா போ போ.
சுகிக்க சுரப்பதை பற்றி யாரிடம் கேட்பது? உன் தந்தையான என்னிடம் நீ சுகிக்க சுரப்பதை பற்றி கேட்கலாமா? இதை நான் இதை இதை நான் உங்களுக்கு சொல்லலாமா?
எனக்கு வேறு வழி எனக்கு வேறு வழி தெரியவில்லை, எனக்கு வேற வழி தெரியவில்லை சுவாமி.
இந்த அவங்கிட்ட போய் கேளு. இல்ல
தாங்கள் தான் ஆசிரியர், இந்த இடத்துல குருவாக இருக்கிறீர்கள், நீங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
அவசியம் சொல்லித்தான் ஆக வேண்டுமா?
அதுக்குள்ளதான் அந்த கேள்வி இருக்கின்றது.
என்னடா சோதனை?
சுவிக்க சிறப்பது என்ன?
சுகிக்க சுரப்பது நாதவிந்து கலாதி நமோ நம வேத மந்திர சொரூப நமோ நம என்பதற்கிணங்க சுகிக்க சுரப்பது சிற்றின்பம்.
ஆமா, சிற்றின்பம். சிற்றின்பம் என்றால்
என்னம்மா சிற்றின்பம்? அதனால் என்பது குழந்தை செல்வம் சரிதானமா? என்ன புதுசா கேள்வி கேட்க வந்திருக்க என்ன?
அப்படி கிடையாது சுவாமி. தலைக்கு மேல வெள்ளம் போயிருச்சு, ஜானன்னா முளைன்னா சொல்லித்தான் ஆகணும், நீ பேசித்தான் ஆகணும், வேற வழியே இல்ல.
நம்ம ரொம்ப பேசுறிய. இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பணிந்து பேசுற, இப்ப வீரமா பேசுறிய.
இல்ல இல்ல, கதை என்ன விஷயம் அப்படின்னா, எனக்கு அதுக்குள்ள இவ்வளவு விவரம் தெரியணும் எனக்கு.
என்ன வரும் தெரியணும்?
ஆமா, இப்ப வந்து சுவிக்க சிறப்பது சிற்றின்பம்னு சொல்லிட்டீங்கல்ல, சிற்றின்பம் எங்கே இருந்து வருகிறது?
ஆமா,
சிற்றின்பம் எங்கிருந்து வருகிறது?
இதை நீ கேட்கலாமா என்கிட்ட?
கேட்டுதான் ஆகணும். நான் வந்து சிசிய பிள்ளை சொல்லிட்டேன், நீங்க குருன்னு இந்த இடத்துல உங்களை ஏத்துக்கிட்டேன். நான் இன்பம் ஆஹ் அங்க வாங்க, அங்க வாங்க, வந்து சொல்லித்தான் ஆகணும்.
இன்பம், ஆணும் பெண்ணும் இணைந்தால் இன்பம். வெட்கம் இல்லையா? இதை கேட்கிறேன், நான் சொல்லலாமா இதை?
வாத்தியார் இல்லையா நீங்க, குரு இல்லையா? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் சிற்றின்பம் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு குழந்தை வரம் கொடுத்தீங்களே, வித்தில்லாத சம்பிரதாயம் மேலுமில்லை கீழுமில்லை என்று சொன்னார்கள்.
ஆமா.
என் கணவர் உயிரை தாங்கள் வைத்துக் கொண்டு எனக்கு குழந்தை வரம் கொடுத்தால் நான் இதை எங்கே என்று போய் சொல்வது சுவாமி? எங்கே என்று சொல்வது?
ஐயோ ஐயோ, மோசம் போயிட்டனே, மோசம் போய்
நாராயணா. பாபா சாவித்திரி, என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
மோசம் போச்சு,
எங்க பட்டணம் வரீங்க?
வந்து விட்டீர்கள் எல்லாம் நீங்க சொன்ன யோசனை தான்.
அதுதானா?
மோசம் போயிருச்சு, மோசம் போயிருச்சு,
என்ன வரேன் கேட்டியா?
வரம் கேட்டேன் சுவாமிங்க, நீங்க தான் எல்லாம் எனக்கு விவரம் தெரியாது.
இரு இறுதியா என்ன வரம் கொடுத்தாரு?
கேளுங்க. நாடு நகரங்களை கேட்டேன் கொடுத்துட்டாரு, குழந்தை வரம் கேட்டேன் என் அப்பாவுக்கு கொடுத்துட்டாரு, எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு, கண்ணூலியை கொடுத்துட்டாரு. கடைசியில எனக்கு ஒரு புள்ள வரந்தே கேட்டேன், புள்ள வரந்தே கேட்டேன்.
உள்ள வரணும் உனக்கா?
ஆமா கேட்டேன்.
நாராயணா
அவன் அதெல்லாம் பெரிய மனசு அவருக்கு.
ஏப்பு
மோசம் போச்சு, மோசம் போச்சு, மோசம் போச்சு.
கேட்டவன கொடுத்துட்டாரு.
பெரியாம்பள அண்ணன் எதப்பா என்ன கீழே போட்ட தேடிக்கிட்டு இருக்கிய? என்ன அதான் எதை விட்ட?
விட்டதை தேடுறேன், விட்டுட்டேன், தேடுறேன்.
விட்டுட்டையில தேடி பிடிக்கணும்ல. வாப்பா, இல்ல இடைய விரட்டுல. இப்ப நீ என்னமோ பய ரொம்ப பயந்த புள்ள. வாப்பு பார்த்து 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 பாத்தியா? கற்புக்கரசி அப்படிதான் தடுமாறுவாப்பா. சரி, சாவித்திரிக்கு பிள்ளை வரம்லாம் கொடுத்தியாம?
கணவன் உயிரை நீ பிடிச்சு வச்சுக்கிட்டு பிள்ளை வரம் கொடுத்தா எப்படிப்பா அது நாட்டுல
ஏனையா நீர் எங்கு வந்தீர்? இப்போது உம்மை பார்க்கும் போது எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
எப்படி இருக்கு?
மூக்கு இல்லாதவனுக்கு நேராக கண்ணாடியை காண்ப காண்பதிப்பது போல் வந்து நிற்கிறீ ஐயா.
ஆனா நீ சொல்றத பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி தெரியுது?
ஒரு அஞ்சாறு குரங்க கூப்பிட்டு வாழைப்பழ கடைக்கு வாட்ச்மேன் வேலை போட்டது மாதிரி இருக்கு.
பேச்சுக்கு எதிர் பேச்சா?
ஏண்டாப்பா
நீ ஆரம்பத்தில் வந்தவுடன் நினைத்தேன் ஏதாவது நடக்கும் என்று, நடந்து விட்டது.
தர்மா,
கற்பின் சக்தி நம் இருவருமே வந்து விட்டது. என்ன தர்மா, ரொம்ப கெட்டிக்காரத்தனமா பேசுறீங்க. என்ன தர்மா, ஆரம்பித்து நீங்க நீங்களே மாட்டிக்கிட்டீங்கல்ல.
அது மட்டுமல்ல, நீ என்றுமே நீதி தவறாத, நீ நீதிமான்.
என்ன இல்ல தவற வச்சுட்டீங்களே
இல்லை, நீ நீதி தவறவில்லை. உன்னை சொல்லி பார்த்தேன்,
சுவாமி. அனைத்து வரங்களையும் கொடுத்து கொண்டிருந்தேன். என்ன அந்த குழந்தை வரம் கெடுக்க கேட்கும் பொழுது என்னையுமே அறியாமல் மதிமயங்கி விட்டேன்.
அதான் மதிமயக்கத்தை உண்டு பண்ணியவன் நான். உன்னை சொல்லி பார்த்தேன், நீ கேட்கல.
இது உன் வேலைதானா?
எங்க அப்பா பிரமாட்ட போய் சொன்னேன், அப்பா பிரமா, சாவித்திரி கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் யமதர்மன் சொல்லணும், அதனால கலைமகளை நாவிலே அமர செய்து அவனை மதிமயக்க வேண்டும் சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இணங்க
நீங்க ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் சண்டை கொடுக்குங்க. என் புருஷனை கொடுங்க முதா.
பொறுமா ஆகினாலே கற்பு வென்று விட்டது தர்மா.
உண்மைதான் உண்மைதான். சாவித்திரி, உன் கணவன் உயிரை எழுப்பி தருகிறேன்.
சுவாமி, அப்படி ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் கை தட்டுங்க. கரகோஷம்.
சிவபெருமானே அடிய நமஸ்காரம். சத்தியவான் எழுந்து வா. சத்தியவான், சாவித்திரி, நீங்கள் இருவரும் நீடு ஒளி வாழ்க. நாட்டு மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும். இன்னைக்கு நாடகம் இருக்கா? இல்ல. நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரே செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் கொண்டாட வேணும், பட்டி பெருக வேணும், பால்காரனும்
துட்டு பெருக வேணும், ஞான தங்கமே நாங்கள் வரவு வேணும்.
பாதமான
புகழ் பெற்று பாராரே இந்த உடனே தீராம
ரூபம் உலகில்
நித்திய ஜெயமங்கலம்.
ராஜநயனக்காக ராஜநயனக்காக ராஜாதி ராஜன் உணர்வு
தீராம
ரூபம் உணர்வு நித்திய ஜெயமங்கலம்.
நித்திய மங்களம்
மங்களம்.
கீர்த்தி சங்கரதா சுவாமிக்கு.